ஹல்லேலூயா. இந்த நாளுக்கான கர்த்தருடைய தேவ வார்த்தை, நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். யோபு பனிரெண்டு பன்னிரெண்டு. எவ்வளவு அற்புதமான மூன்று காரியங்களை இந்த இடத்துல நம்ம வாசிக்கின்றோம். நம்பிக்கையில் சந்தோஷமாக இருக்கணுமா? நம்ம நம்பிக்கையாக இருக்கும்போது ஷுவராக நடக்கும் இல்லை, அதில் சந்தோஷமாக இருக்கணும். அந்த இன்பிட்வீன் டைமில் நிறைய போராட்டங்கள் வரும். அந்த காரியம் முடிவுக்கு வருகிறதற்கு முன்பாக இது நடக்குமா நடக்காதா, எப்படி காரியங்களை நடத்துவார் கடவுள் அப்படின்ட்டு நிறைய நெகட்டிவ் தாட்ஸை சாத்தான் கொடுத்துட்டே இருப்பான். அதுதான் உபத்திரம். இந்த உபத்திரவத்தில் நம்ம பொறுமையாக இருக்கணுமா? ஏன்னு சொன்னால் பொறுமையாக இருந்து சும்மா இருக்கக்கூடாது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். ஆமென். நாம் இந்த உபத்திரங்கள் வரும்பொழுது அந்த நேரங்களில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய நம்பிக்கையின்படியே உன் விசுவாசத்தின்படியே ஆக கடவுது என்று சொல்கிறார். அதனால் நீங்கள் என்ன விசுவாசிக்கிறீர்களோ அதை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் உங்களுடைய காத்திருப்பு நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கிருபையாய் உங்களுக்கு காரியத்தை ஜெயமாய் மாற்றி அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அதை சுதந்திரித்து கொள்ள இந்த நாளில் சத்ருவின் கிரியையினால் வருகின்ற எல்லா தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாக்கி கர்த்தருடைய மகிமை உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இருக்கும்படியாக ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். God bless you.